உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா sani peyarchi பலன்கள். இந்த sani peyarchi ஆகப்பட்டது thulam ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப thulam ராசிக்கு சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி குருவுடைய வீடான மீனத்துக்கு போறாங்க. அப்ப thulam ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறாங்க. எப்பவுமே சனி பகவான் ஆகப்பட்டது மூணு ஆறு பதினொன்னு இந்த மாதிரி ஸ்தானங்களில் போகும்போது அந்த மூன்றாம் இடத்துக்கு போனாலும் யோகம், ஆறாம் இடத்துக்கு போனாலும் யோகம், பதினொன்னாம் இடத்துக்கு போனாலும் யோகம். அப்ப எப்படா மூன்றாம் இடத்துக்கு வருவாரு, இல்ல எப்ப ஆறாம் இடத்துக்கு வருவாரு, எப்ப பதினொன்னாம் இடத்துக்கு வருவாரு அப்படின்னு அந்தந்த ராசி நாயர்கள் காத்துட்டு இருப்பாங்க. அதன் பிரகாரம் thulam ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு அற்புதமான அருமையான காலம் thulam ராசிக்காரங்களுக்கு. thulam ராசிக்காரங்களுக்கு ஒரு விடியலை கொடுக்கக்கூடிய காலம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி நான் நல்லா இருக்க போகிறேன், எனக்கு எல்லாமே நல்லதாக நடந்து கொண்டிருக்கிறது, நான் சாதிச்சிட்டேன், நான் சம்பாரிச்சிட்டேன், நான் சாதனை பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலம் இந்த sani peyarchi காலம். அப்ப இந்த sani peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு மீனத்தில் இருக்கிறார். அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானோடு இந்த சனி பகவான் இணைகிறார். அப்ப உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு வந்து யோக காரகனான சனி பகவான், சனியும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க.
இதுவும் ஒரு அற்புதமான டைம். அப்ப அவர் அவர்கள் நேர வயதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா அவர் அவர்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப இருபது வயசு ஆகுது, அவங்களுக்கு என்ன வேணும்? படிப்பு வேணும். படிப்பை முடிச்சுட்டு அவங்க ஆஹ் எந்த கோர்ஸ் எடுக்கிறாங்க, இல்லை அவங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ, அவங்க எது நினைக்கிறாங்களோ அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வேலைக்கு போகணும், படிப்பு முடிச்சிருக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த வேலை அவங்க எதிர்பார்த்த அவங்க ஆசைப்பட்ட நல்ல வேலையே கிடைக்கும். இது போக முப்பது வயசுக்கு மேல அப்படின்னா அவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாங்க, இல்லை பிஸ்னஸை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த பிஸ்னஸ் செய்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இது ஐம்பது வயசு அவங்க வாழ்க்கையில போட்டி போட்டு தொழில் செய்யறாங்க, அவங்களுக்கு முன்னாடி நாம நல்ல நிலைமைக்கு வரணும், நாம இந்த தொழில்ல முதலிடத்துல வரணும், அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த sani peyarchi ஆகப்பட்டது thulam ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில நல்ல அந்தஸ்தை கொடுக்கும், நல்ல செல்வாக்கு கொடுக்கும், நல்ல செல்வ பலத்தை கொடுக்கும். நீங்கள் யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டக்கூடிய சூழ்நிலை நேர காலங்கள் இப்ப வந்தாச்சு. thulam rasi நேயர்களே, நீங்க குடும்பத்துக்கோசரம் உழைச்சிங்க, அண்ணன் தம்பிகளுக்கோசரம் உழைச்சிங்க, அக்கா தங்கச்சிகளுக்கோசரம் உழைச்சிங்க, உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கோசரம் உழைச்சிங்க. நீங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு காலமும் நினைச்சதே இல்லை. உங்களை சார்ந்தவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைச்சீங்க. அப்படி நினைச்சு நீங்க வாழ்ந்திருந்தாலும் இன்னைக்கு உங்களால பத்து பேர் நல்லா இருக்கிறாங்க, இது கண்டிப்பாக உறுதி. அப்படி இருந்தும் நம்ம நாம எவ்வளவோ பேருக்கு நல்லது செஞ்சிருப்போம், நாம இன்னைக்கு நல்லா இல்லையே, நாம உதவி செஞ்சவங்களும் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற வருத்தம் ஏதோ ஒரு ஓரத்துல உங்களுக்கு அழுத்திட்டே இருக்குது. அதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இந்த பீரியட்ல நீங்கள் செஞ்ச அந்த எப்படின்னா, நீங்க ஒருத்தருக்கு ஒரு நல்லது செஞ்சிருப்பீங்க, அதற்குண்டான கைமாறு உங்க ஏதாவது ரூபத்தில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த இறைவனே பார்த்து நீ நல்லா இரு, உனக்கு நான் நல்ல வழி காட்டுறேன், அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போகக்கூடிய பாதை நல்லா இருக்கும், நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய தொழில் நல்லா இருக்கும், நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நல்லா இருக்கும், நீங்க பணம் சம்பாதிக்கலாம். அந்த பணமாகப்பட்டது உங்களை பெரிய ஆளாக்கும், பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க. அப்போ இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் thulam ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. என்ன சார் எங்களுக்கு கெட்டது எதுவுமே சொல்ல மாட்டீங்களா? கெட்டது எல்லாமே நீங்க இதற்கு முன்னாடியே அனுபவிச்சிட்டீங்க. இப்ப கெட்டதுன்னு சொல்வதற்கு எதுவுமே இல்லை. நல்ல கார் வாங்குவீங்க, நல்ல பங்களா கட்டுவீங்க, வீடு வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குவீங்க. உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை இருந்தாலும் அது கண்டிப்பாக தீரும். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களை நீங்க கிள்ளி பார்த்துட்டா கூட உங்களுக்கு அந்த அந்த உணர்வு இருக்குதா இல்லையாங்கிறது அந்த சூழ்நிலைகள் வந்து அதன் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வரும்போது உங்களே நீங்க கிள்ளி பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த அளவுக்கு எனக்கா இந்த அளவுக்கு இந்த பொசிஷனுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு உங்களே நீங்கள் நினைத்து மலைத்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. இப்ப இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தாய், உங்களுடைய தகப்பன், உங்களுடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த உறவுகளுக்கு நீங்க என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே கண்டிப்பா செய்வீங்க. கண்டிப்பாக பிரிந்திருந்த உறவுகள் கண்டிப்பாக ஒன்று சேரும். அந்த உறவுகளுக்கு நீங்க என்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு நீங்க சந்தோஷப்படுவீங்க. இது கண்டிப்பாக நடக்க போகிறது. இது போக பார்த்தீங்கன்னா நீங்க ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டுல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் இது செய்தாலுமே அதுலேயுமே நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திருப்தி கிடைச்சு அந்த பிஸ்னஸ்லேயுமே நிறைய சம்பாதிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் இப்போ இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த காலங்களில் ஏதோ ஒரு கற்பனை இருக்கும், இல்லை வந்து நம்ம கடந்த காலங்களில் உங்களுக்குன்னு ஒரு வைராக்கியம் இருக்கும். நான் இதை செய்யணும், இதை நான் சாதிக்கணும், இது என்னுடைய வாழ்நாள் லட்சியம், நான் ஏதாவது ரூபத்தில் நான் ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியம் கூட இந்த பீரியட்ல உங்களுக்கு நிறைவேறும். அப்போ வந்து உங்க வாழ்நாள் சாதனை, உங்க வாழ்நாள் வாழ்நாள நீங்க யோசனை பண்ணின முக்கியமான விஷயம் அந்த கோயில் கட்டுறது. அதையுமே கட்டி நீங்க பேரும் புகழும் கண்டிப்பாக அடைவீங்க.
இதற்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்ப அந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதெல்லாமே நடக்கும். ஒன்றும் கவலையப்படாதீங்க. நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தாச்சு. உங்க வாழ்க்கையில நீங்கள் சாதிச்சு, நீங்கள் சம்பாரிச்சு, சாதனை பண்ணி உங்களை வந்து பத்து பேர் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு, நாலு பேர்த்துக்கு மத்தியில நீங்க நல்லபடியாக வாழக்கூடிய அளவுக்கு இந்த கிரக அடைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இது போக அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியும் மே மாசம் பதினாலாம் தேதி அந்த குரு பெயர்ச்சி ஆகி அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. இதுவும் வந்து ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. ஒரு சுபகிரகம் ஒரு சுபகிரகத்தினுடைய வீட்டை பார்ப்பதே மிகவும் அதிர்ஷ்டம். அப்ப இந்த அதிர்ஷ்டத்தினால கண்டிப்பாக நீங்க படிப்படியாக மலமலன்னு முன்னேறுவீங்க. அதுபோக அந்த கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போறாங்க. இதுவும் நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கேது பகவானுடைய அனுகிரகமும், இந்த ராகு பகவானுடைய அனுகிரகமும், இந்த குரு பகவானுடைய அனுகிரகமும், இந்த சனி பகவானுடைய அனுகிரகமும், எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களை யாராலையுமே வெல்ல முடியாது. நீங்க தான் ஜெயிப்பீங்க, நீங்க தான் சாதனை பண்ணுவீங்க. இந்த சமயத்துல thulam ராசியில பிறந்த அந்த thulam ராசிக்கு வாக்கப்பட்ட மனைவி அவங்க வந்து கடந்த காலத்துல நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா உங்களுடைய கணவரால தான். இப்படி வந்து விவரம் இல்லாம வாழ்றாரே, இப்படி துப்பு இல்லாம வாழ்றாரே, எல்லாத்தையுமே நம்புறாரே, நம்பி நம்பி கெட்டு போறாரே அப்படிங்கிற வேதனை இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே அவர் வந்து நம்பி கெட்டதையும் அவங்க வாழ்க்கையில யார் யாரை நம்பி மோசம் போனா அப்படிங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இனிமேல் நல்லா இருப்பாரு. அதன் மூலியமாக நீங்களும் நல்லா இருப்பீங்க. அது போக உங்க மக்கள் தலையெடுத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க. கடந்த காலத்துல உங்க மக்களுக்கு வாழ்க்கை சரியில்லை, ஆஹ் குடும்பம் சரியில்லை, மக்கள் பாக்கியம் இல்லை, அவங்களுக்கு திருமணம் ஆகல, இது எல்லாமே இந்த வருடத்தில் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் நடக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீர்கள். நேயர்களே, கண்டிப்பாக நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறை கண்டிப்பா நல்லா இருக்கும். விவசாயம் நல்லா இருக்கும், இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், உணவுத்துறை நல்லா இருக்கும், சட்டம் சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும். எல்லா விஷயத்திலுமே நல்ல நிலைமை கண்டிப்பாக வருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும். அதனால உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.